மீண்டும் காதலில் விழுந்த மீனா அதே நடிகருடனா கேள்வி எழுப்பும் ரசிகர்கள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. குழந்தை நட்சத்திரமா சினிமாவுல தோன்றி அதன் பின் முன்னணி கதாநாயகியா தமிழ் திரையுலகில் வலம் வந்தவர் நடிகை மீனா. மீனா முன்னணி நடிகையாக வலம் வந்த போது பல நடிகர்களுடன் சர்ச்சையான விமர்சனங்கள்ல சிக்கினார். தமிழில் பிரபுதேவாவுடனும், மலையாளத்தில் மோகன்லால் உடனும், கன்னடத்தில் ரவிச்சந்திரனுடனும், தெலுங்கில் சுதீப்புடனும் என பலருடன் பல கிசு கிசுப்புகளுக்கு உள்ளானவர் நடிகை மீனா. இப்படி பல நடிகர்களுடன் பேசப்பட்டாலும் தமிழில் மீனா மற்றும் பிரபுதேவா இருவரும் நிறைய படங்கள்ல இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. இவர்கள் இருவரையும் குறித்து அதிக அளவுல விமர்சனங்கள் வந்தது. இவர்களின் காதல் திருமணம் வரை சென்றது. ஆனால் அதன் பின் பிரபுதேவா இளம் வயதிலேயே திருமணம் செய்து கொண்டதால் மீனா தன் வீட்டில் பார்த்த மாப்பிள்ளையை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். அதன் பின் பிரபுதேவா அவர்கள் வாழ்வில் நிகழ்ந்தது நம்ம அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். சமீபத்தில் பிரபுதேவா மற்றும் அவருடைய டாக்டர் மனைவி இருவருக்கும் பெண் குழந்தை பிறந்திருக்கிறது. இருபத்தி இரண்டாம் தேதி அன்று சென்னையில் நடைபெற்ற பிரபுதேவா அவர்களின் நடன நிகழ்ச்சியில் நடிகை மீனா, ரம்பா, ரோஜா, சங்கீதா மற்றும் உமா மகேஸ்வரி என பலரும் கலந்து கொண்டிருக்கின்றனர். அன்று இரவு மீனா அவர்களின் பதிவானது மீண்டும் பிரபுதேவா மற்றும் மீனா இடையே காதல் உள்ளதா என்ற சந்தேகத்தை எழுப்புவதாக அமைந்திருக்கிறது. நடிகை மீனா பதிவில் என்ன பகிர்ந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அன்பு, அரவணைப்பு மற்றும் பழைய நினைவுகளுடன் ஒரு அழகான மாலை என பதிவிட்டிருப்பது மீண்டும் மீனா மற்றும் பிரபுதேவா இடையே பழைய நினைவுகள் மலர்வதாகவும் இருவரிடையில் மீண்டும் காதல் துளிர்ப்பதாகவும் விமர்சித்து வருகின்றனர்.